மதுரை மீனாட்சி அம்மன்னாலே செம்மை, செழிப்பு. அம்மனிடம் இருக்கும் நகைகள், வைரங்கள், பொக்கிஷங்கள் எண்ணிக்கையே இல்லை. ஆனா இதெல்லாம் விட வித்தியாசமான காணிக்கை ஒன்று இருக்கு. அது ஒரு ராஜாவோ தர்மகத்தாவோ கொடுத்தது இல்லை, ஒரு ஆங்கிலேய பக்தன் கொடுத்தது. மதுரை கலெக்டர் ரவுஸ் பீட்டர். அவர் 1812 முதல் 1828 வரை 16 வருடங்கள் மதுரையை ஆட்சி செய்தவர். மதுரை கலெக்டரே அப்போது கோவில் தக்கார், அதாவது கோவிலை கவனிப்பவர். தொடக்கத்தில் பீட்டருக்கு இது புரியவில்லை. ஆனா காலம் ஓட ஓட அம்மனின் மகிமையை கேட்டார், பார்த்தார், மனம் உருகி போனது. தினமும் காலையில குதிரையில வந்து கிழக்கு கோபுரத்தருகில் ஷூக்களை கலட்டி அனலாய் சுடும் கல் தரையில் வெறும் காலோடு நின்று அம்மன் அருளை பெற்றவர். மதுரை மக்கள் அவரை பீட்டர் பாண்டியன் என்று அன்போடு அழைப்பதற்கு காரணமும் அதுதான். ஒரு இரவு கொட்டும் மழை, இடியுடன் கூடிய புயல். பீட்டருக்கு தூக்கமே இல்லை. வெள்ளம் வருமோ என்று கவலை. அந்த நேரத்தில் 3 வயது சிறுமி ஒருத்தி வந்தது போல ஒரு குரல். வெளியே போனார். அந்த சிறுமி தன்னுடைய கையை பிடித்து வெளியே இழுத்துச் சென்றாள். அவர்கள் வெளியே வந்த உடனே அவரது மாளிகை முழுவதும் இடிந்து விழுந்தது. பீட்டர் அதிர்ந்தார். அந்த சிறுமிக்கு நன்றி சொல்ல ஓடினார். ஆனால் அவளை காணவில்லை. சிறிது நேரத்தில் மீண்டும் அவளை பார்த்தார். அவளை பின்தொடர்ந்து ஓடினார். இறுதியாக அந்த சிறுமி மீனாட்சி கோவிலுக்குள் சென்று மறைந்து விட்டாள். அது சாதாரண குழந்தை அல்ல, அம்மன் தான் என்று பீட்டர் நம்பினார். அந்த நன்றி கடனுக்காக அவளுடைய தெய்வீக பாதங்களுக்கு அணிவிக்க ஒரு தங்க காலணியை உருவாக்கினார். இவை சாதாரண காலணிகள் இல்லை. ஒவ்வொரு ஷூவும் 28 டோலோ தங்கம். மேலும் அம்மன் சித்திரை திருவிழாவில் தங்க குதிரையில் வரும்போது சேணம் இல்லாமல் சிரமப்படுவதாக அவர் நினைத்தார். அதற்காக நவரத்னங்களால் அலங்கரிக்கப்பட்ட 2 தங்க சேனையையும் காணிக்கையாக அளித்தார். இன்று வரை சித்திரை திருவிழாவின் 5வது நாளில் அம்மன் தங்க குதிரையில் வலம் வரும்போது இந்த ஆங்கிலேயரின் காணிக்கை இன்னும் பயன்படுத்தப்படுகிறது. அயல் நாட்டவரான பீட்டர் அம்மனின் பக்தன். மதுரையின் பாசத்தால், நம்பிக்கையால், மரபால் அவர் பீட்டர் பாண்டியனாகிறார். அவரது பெயர் அம்மன் காலணிகளில் அடிப்பகுதியில் இன்று வரை பொறிக்கப்பட்டே இருக்கிறது. ஓய்வுக்கு பிறகும் இங்கிலாந்துக்கு போகவில்லை. மதுரையில் வாழ்ந்தார், மதுரையிலேயே இறந்தார். இன்று அவர் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடமும் வித்தியாசமானது. மேலே ஆவணி மூல வீதி, செயின்ட் ஜார்ஜ் தேவாலயம் அருகில் உள்ள பாதாள அறையில் அவரது இறுதி விருப்பப்படி அவரது முகம் மீனாட்சி கோவிலை நோக்கி தங்கி இருக்கிறது. ஒரு ஆங்கிலேயர், ஒரு கலெக்டர், ஒரு பக்தன் என அவரது நன்றியுணர்வு தங்கமாகி இன்று வரை மீனாட்சியின் நகை குவியலில் பிரகாசிக்கிறது. இதுதான் பீட்டர் பாண்டியன் மற்றும் மீனாட்சி அம்மனின் தங்க காலணிகளின் அதிசய கதை.